வாங்க மக்களே, நம்மளாம் எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த ஒரு சம்பவம், ஏ எப்படா கப்ப குடுப்பீங்க, அபிஷியலா எப்படா நியூஸ் வெளியே விடுவீங்க அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ அது கன்ஃபார்ம் ஆகிவிட்டது, அபிஷியல் ஆகிவிட்டது. வேற லெவல் சம்பவம் இருக்கு. முக்கியமா இன்னைக்கு நைட் வந்து ஏகப்பட்ட குரூப் கரையும். ஏன்னா இது வரைக்கும் பார்க்காத சீசன்ல இந்த ஒரு சீசன் தான் வன்மங்கள் நிறைந்த சீசன். அது மட்டும் இல்லாம எல்லா சீசன்லயுமே வன்மம் இருக்கும். ஆனா கடைசி நாட்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஃபைனலிஸ்ட் எல்லாருமே கொஞ்சம் ஜாலியா பேசிக்கிட்டு இவங்க சூப்பரா தான் பண்ணாங்க, அவங்க தான் சூப்பரா பண்ணாங்க, இவங்க நல்லா தான் பண்ணாங்க, இவங்க கண்டிப்பா வின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு பாண்ட் கிரியேட் ஆயிரும். ஆனா இந்த சீசனை பொறுத்தவரை தான் கடைசி வரைக்கும் தான் மட்டும் தான் நல்லவன், இது எல்லாருமே கெட்டவன், தனக்கு மட்டும் தான் மக்கள் ஓட்டு, மத்த யாருக்குமே மக்கள் ஓட்டே இல்லைன்னு சொல்லி கரைஞ்ச ஒரு சில தற்கொலை இந்த சீசன்ல மட்டும் தான் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அதுல எனக்கு ஒரு ஒரு வேர்லாம் எனக்கு சிரிப்பு, செம சிரிப்பு. எனக்கும் விஜயவர்மாக்கு மட்டும்தான் மக்கள் ஓட்டு நினைக்கிறேன், மத்த எல்லாருக்குமே ரோபோட் ஓட்டு. ரோபோட் ஓட்டு முன்னாடி மக்களால நிக்க முடியாது. அதனாலதான் விஜயவர்மா விக்ட் ஆயிட்டான். அடுத்த நான் தான் விக்ட் ஆவேன். என்ன மக்களே ரோபோட் ஓட்டு இப்படி போடுறீங்களேன்னு சொல்லிட்டு சில பல தற்கொலை எல்லாம் கதறிச்சு. எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது செம சிரிப்புமா. நான் எப்படி சொல்ல போனா அதை நாங்க சொல்லணும், ஆஹ் மக்கள் ஆதரவே இல்லாம இவ்வளவு தூரம் வந்த ஒரு தற்கொலை நீ தான், உனக்கு மக்கள் ஓட்டா, உனக்கு தான் full and full paid bots ஓட்டு. உங்க அக்கா வெளியே காசு இறைச்சாங்களா அங்க இங்க லட்ச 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 லட்சமா கொடுத்து பெய்ட் பாட்ஸா இறக்கி ஓட்டு போட வச்சாங்க. அவ்வளவு ஓட்டுகள் போட்டு வேற மூணு கோடி ஓட்டு சம்திங் தான் ஏதோ வந்துச்சு போல. ஆனா அர்ச்சனாக்கு வந்து பத்தொன்பது கோடி ஓட்டுகளா நண்பர்களே. என்ன ப்ரோ இவ்வளவு ஓட்டுகளான்னு கேட்டீங்கன்னா ஆமாங்க, ஃபர்ஸ்ட் கிளப் ஃபர்ஸ்ட் ஆஃப் இந்த மூவி வரத்துக்கு Pradeep அப்படி ஒரு நபர் வந்து பயங்கரமா கொண்டு போயிட்டு இருந்தாரு. அந்த நபர் அட்டாக் பண்ணுமா மொத்த தமிழ்நாடுமே என்ன என்ன பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன், இந்த பிக் பாஸ் பாக்குற எல்லாருமே ஒரு நைன்டி நைன் பர்சன்டேஜ் பீப்புள்ஸ் வந்து மாயா பூர்ணிமா மேல செம்ம கோவத்துல இருந்தாங்க. மாயா பூர்ணிமா ஜோவிக்காவை எப்ப இந்த வீட்டை விட்டு வெளியே எடுப்போம்னு சொல்லி செம கோவத்துல இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அர்ச்சனா உள்ள வந்தாங்க. சோ அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இந்த தானோ ஸ்னாப் மாதிரி தான் நண்பர்களே, அப்படி ஒரு ஸ்னாப்ல மொத்த ஓட்டுகளையும் அர்ச்சனா அப்படி எடுத்துட்டு போயிட்டாங்க. சோ அவ்வளவுதான். சோ நம்ம எதிர்பார்த்த மாதிரி எல்லாருக்கும் அப்படி பிரிச்சு கொடுக்குறாங்க. சோ மொத்தம் அஞ்சு ஃபைனலிஸ்ட் வந்து உள்ள போறாங்க. நீங்க கவனிச்சிருப்பீங்க, அஞ்சு பேருமே ஸ்டேஜ் ஏத்துற மாதிரி தான் காட்டுறாங்க. எந்த ஒரு எவிக்ஷனுமே வைக்காத மாதிரி ஒரு டிஃபரெண்டா காட்டுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. பட் பார்க்கலாம், அஞ்சு பேரும் ஏத்துறதுக்கான வாய்ப்பு இல்லை. எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்டே ஒரு ரெண்டு பேரை கழட்டி விட்டுருவாங்கன்னு சொல்லி தோணுது. எனக்கு தெரிஞ்சு அஞ்சு பேர்ல அஞ்சாவதா வெளியே வர போறது விஷ்ணு. அதாவது நாலாவது ரன்னர் அப்பா அந்த வீட்டை விட்டு வெளியே வர போறாரு விஷ்ணு. மூணாவது ரன்னர் அப்பா அந்த வீட்டை விட்டு வெளியே வர்றது வந்து நம்ம தினேஷ் அவர்கள். அப்புறம் ரெண்டாவது ரன்னர் அப்பா அந்த வீட்டை விட்டு வெளியே வர்றது நம்ம மாயா அவர்கள். இதெல்லாம் அபிஷியல் நண்பர்களே, அபிஷியல். சோ ரெண்டாவது ரன்னர் அப்பா அந்த வீட்டை விட்டு வெளியே வர்றது நம்ம மாயா அவர்கள். மணி வந்து முதல் ரன்னர் அப்பா அந்த ஸ்டேஜ்ல இருந்து அப்படி லீவ் ஆவார்னு நினைக்கிறேன். சோ வேற லெவல். மணிக்கு எப்படி போய் எவ்வளவு ஓட்டுக்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். மாயாக்கு இப்பவும் சொல்றேன், மாயாக்கு ஓட்டுக்களே கிடையாது. மாயாக்கு கடைசியா விழுந்த அந்த பாட்ஸ் ஓட்டுகளை வச்சு அவங்க இவ்வளவு தூரம் சர்வே ஆயிருக்காங்க. அது மட்டும் ஓட்டுகளே கிடையாது. அவங்களுக்கு சல்லி பைசாக்கு ஓட்டு கிடையாது. மக்கள்லாம் ஒரு பேர் மதிக்கல. ஒன்னு ரெண்டு சில தற்கொலை கூட்டம் கூட்டமா மதிச்சாங்க. ஆனா அவங்க போற நூத்தம்பது ஓட்டெல்லாம் வச்சு மேல வருவாங்கன்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பு இல்ல. ஒரு வாரம் தொடர்ந்து ஓட்டு போட்டாலே அவங்க அதிகபட்சமா ஒரு எனக்கு தெரிஞ்சு என்னப்பா அந்த கூட்டம் மொத்தமா ஒரு ஒரு லட்சம் ஓட்டுக்கள் போட்டுப்பாங்களா, அவ்வளவுதான் போட முடியும். பட் மக்கள் பவர்னு ஒண்ணு இருக்கு. சோ ஏன் மணி அந்த இடத்துக்கு வந்தாருன்னா, மணி வந்து யாரை பத்தி பின்னாடி பேசல.
பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணல, யாரும் ஹர்ட் பண்ற மாதிரி எதுவும் பண்ணல, அமைதியா ஜென்யூனா சுத்திட்டு இருந்த ஒரு ரீசன்னால மணி யோசித்தாங்க, இந்த இந்த கேரக்டர் வரக்கூடாது, அதனால இந்த கேரக்டர் மேல மேல தூக்குங்க. எனக்கு தெரிஞ்சு தினேஷ் இந்த இடத்துக்கு வர வேண்டியது ரெண்டாவது இடத்துக்கு. பட் தினேஷ் கடைசி ரெண்டு வாரங்கள் பண்ண விஷயம்லாம் ரொம்ப கேவலமா இருந்துச்சு. அர்ச்சனா பத்தி மார்க் பண்ணது, கேவலமா பேசுனது, கிண்டல் பண்ணது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி பண்ணி அவருக்கான லெவர் அவர் குறைச்சிக்கிட்டார். நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேன் அர்ச்சனா முதல் இடத்துல இருந்தா ரெண்டாவது இடத்துல தினேஷ் இருப்பாங்கன்னு சொல்லி. பட் இவர் பண்ண அந்த ரெண்டு வாரத்துல பண்ண தேவையில்லாத வேலைகள்னால அவர் அவரே குறைச்சிக்கிட்டு கீழே போயிட்டாரு. அதனால மணி வந்து மேலே ஏறிட்டார், அவ்வளவுதான். சோ முதல் இடத்தை பிடிச்சு அர்ச்சனா அவர்கள் ஒரு ரெக்கார்டே மேக் பண்ணிருக்காங்க. சோ முதல் வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் வந்து டைட்டில் வின் பண்ணிட்டு போறாங்க. அது பிக் பாஸ் அப்படிங்கிற டைட்டில் வந்து முதல் வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் வந்து அர்ச்சனா தான் வின் பண்ணி ஒரு ஹிஸ்டரியை கிரியேட் பண்ணி விட்டு தான் போறாங்க. வீட்டுக்குள்ள வந்தா மட்டும் பத்தாதுடா, ஹிஸ்டரி கிரியேட் பண்ணணும் அப்படியே. ஆனா மாயா பூர்ணிமா கிரியேட் பண்ணிருக்காங்க, இல்ல நான் சொல்ல மாட்டேன். இந்த வீட்டுக்குள்ள இந்த மாதிரி ஜென்மங்களே வரக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி ஜென்மங்களா இந்த மாதிரி ஜென்மங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு ஜென்மங்களை காட்டலாம். அந்த மாதிரி ஆட்கள் தான் அவங்க. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு நான் அந்த மூமெண்ட்டுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கிறேன். சோ சில பல டான்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க, ஏன்னா கிரிஞ்சா தான் இருக்கும், ஸ்கிப் பண்றது நல்லதுன்னு நினைக்கிறேன். சோ நமக்கு தேவை அந்த கப்பு தூக்குற மூமெண்ட் தான். சோ பார்க்கலாம் கடைசி நாட்கள் கூட எப்படி இருக்குன்னு. நீங்க இந்த இதை பாத்தீங்கன்னா தெரியும், மாயாக்கு வந்து மூஞ்சி சுத்தமா அப்படியே போச்சு, அப்படி அப்படி ஒரு மாதிரி மாயா மூஞ்சி செத்து போயிருக்கு. அது மட்டும் இல்ல, முதல் ப்ரொமோல கவனிச்சா சைட்ல கண்டஸ்டன்ஸ் எல்லாம் உட்கார்ந்துருப்பாங்க. அதுல விசித்ரா மூஞ்சி செத்தே போச்சு, பூர்ணிமா மூஞ்சி போச்சு, விக்ரம் மூஞ்சி போச்சு, அக்ஷயா மூஞ்சி போச்சு, அந்த குரூப்புக்கான மூஞ்ச செத்து போச்சு நண்பர்களே, செத்து போச்சு. என்னன்னா ஐயோ நம்ம எல்லாருமே சேர்ந்து இது பண்ணி அந்த ஒரு பொண்ணை பீட் பண்ண முடியல, நம்ம எல்லாரும் ஓட்டுகளும் மாயா குழுந்துமே மாயாவில வின் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு பயங்கரமா கதறாங்க. ஏன்னா உங்களுக்கே உள்றது நூத்தம்பது ஓட்டு, உங்க ஓட்டுகளை அங்க போட்டா எப்படா வின் பண்ண முடியும், ஆறா நீங்க எல்லாம். ஸோ அவ்வளவுதான், பிக் பாஸே முடிஞ்சு போச்சு. அடுத்த லைவ்ல உங்களை சந்திக்கிறேன். அடுத்த ஒரு லைவ் போடலான்னு இருக்கேன் அப்புறமா. ஸோ எல்லாரும் வாங்க, ஃபன் பண்ணலாம்.